என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி 14. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். எதை பற்றியும் யோசியாமல் பாரதியின் இருப்பிடத்தை நோக்கி புறப்பட்டு விட்ட அக்னியின் கார் ஒரு 5 நிமிட பயணத்திற்கு பிறகு அப்படியே பிரேக் இட்டு நின்றது. தன்னை கதிரிடமிருந்து பாதுகாக்க சித்தார்த்து சில இளைஞர்களை ஏற்பாடு செய்திருக்கிறான் அல்லவா? அவர்கள் தன்னை பின்தொடர்ந்து வரக்கூடும். அவள் காரின் வெளிக்கண்ணாடி வழியாக யாரும் தன்னை பின்தொடர்கிறார்களா என்று பார்த்தாள். அதோ ஒரு கார் அவளை பின்தொடர்கிறது. அந்த கார் கண்டிப்பாக சித்தார்த் ஏற்பாடு செய்திருக்கும் அந்த இளைஞர்களின் காராக தான் இருக்கும். அவள் நேராக கோயிலுக்கு வந்தாள். கோயிலுக்குள் சென்றவள் கனியை அழைத்து தனக்கு ஒரு கார் வேண்டும் என்று கூற, அதனால என்னடி என்னுடைய காரை எடுத்துக்க, உன் கார் என்ன ஆச்சு என்று அவள் கேட்க, நீ முதல்ல உன் காரை எடுத்துட்டு கோயிலுக்கு வா, நான் அங்க வெயிட் பண்றேன், கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா விஷயத்த சொல்றேன் என்று கூற கனியும் கோயிலுக்கு வந்து விட்டாள். அவளை அழைத்துக் கொண்டு வெளியே வந்த அக்னி ஒரு துணி கடைக்குள் சென்றாள். அங்கு இருவரும் தங்கள் உடைகளை மாற்றிக் கொண்டனர். ஏன் இப்படி பண்ற? கனி புரியாமல் கேட்டாள். கதிர் என்ன வாட்ச் பண்ணிட்டே இருக்கான், அவன்கிட்ட இருந்து தப்பிக்கணும், எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நான் வந்துடுறேன், அது வரைக்கும் நீ கோயில்லயே இரு, லேட்டானா எனக்கு போன் எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, நான் வந்து சேர்ந்துடுவேன், ஒரு 4 மணி நேரம் ஆகும். 4 மணி நேரமா? ஆமாடி, கொஞ்ச நேரம் கோயில்ல சாமியை வேண்டிட்டு உட்கார்ந்துரு, புண்ணியம் கிடைக்கும். நீ கையால உன்னுடைய முடிய சரி செய்யற மாதிரி முகத்தை மறைச்சிட்டு கோயிலுக்கு போயிடு, நானும் அதே மாதிரி உன் காரை எடுத்துட்டு இங்க இருந்து கிளம்புறேன், நான் வர்ற வரைக்கும் காத்திரு, வெளியே எல்லாம் வந்துடாத, புரியுதா? சரிடி என்று கூறிய கனி முகத்தை மறைத்தபடியே கோயிலுக்குள் செல்ல, அக்னியும் தன் கூந்தலை சரி செய்வது போல் கையால் முகத்தை மறைத்தபடியே கனியின் காருக்கு வந்து காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பிவிட்டாள். அவளது கார் இப்போது மின்னல் வேகத்தில் நெய்யாற்றின் கரையை நோக்கி பாய்கிறது. பாரதியின் இருப்பிடத்தை நெருங்க நெருங்க, அவர் ஜெர்மனியிலிருந்து பாரதியை பாக்குறதுக்காக வந்திருப்பாரா? அவளுடைய பிறந்த நாள் அன்னைக்கு உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவ பக்கத்துல இருப்பாருன்னு அந்த டைரியில எழுதி இருந்தாரே, அவளை இந்த அளவு காதலிக்கிறவர் எதுக்காக என் மனசுல அன்னைக்கும் இன்னைக்கும் நீ மட்டும்தான் இருக்கேன்னு போய் சொல்லணும்? அவளுக்கு எதுவும் புரியவில்லை. பாரதியை தான் பார்க்கும் போது அவளோடு கண்டிப்பாக சித்தார்த் இருக்கக்கூடாது என்று மனமாற அனைத்து கடவுள்களையும் வேண்டியபடியேதான் அவள் நெய்யாற்றின் கரையை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறாள். ஒரு வழியாக அவள் பாரதியின் லொகேஷனை எட்டிவிட்டாள்.
அந்த அழகான பங்களா மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அது வழியாக சென்ற ஒருவரிடம் இங்கு என்ன விசேஷம் என்று கேட்டாள். மலையாளத்தில் தான் கேட்டாள். அக்னி கல்லூரியில் படிக்கும் போது அவளோடு கேரளத்து மாணவர்கள் படித்ததால் அவளுக்கு மலையாளம் நன்றாகவே தெரியும். நம்ம போஸ்ட் மாஸ்டர் பொண்ணு பாரதியோட பிறந்த நாள் இந்த வருஷமும் ரொம்ப ஆடம்பரமா கொண்டாடுறாங்க என்று அவர் கூறி சென்றார். அக்னியின் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. அவளுடைய பிறந்த நாளுக்கு ஜெர்மனியிலிருந்து அவர் வந்திருப்பாரா? கடவுளே, வந்திருக்க கூடாது. எதுக்கும் உள்ள போய் பார்க்கலாம். அந்த வீட்டை நோக்கி 2 அடிதான் எடுத்து வைத்தாள். அவள் கால்கள் அப்படியே நின்று விட்டது. விழிகள் நிறைந்து வழிந்தது. அதோ சித்தார்த் பாரதியின் அருகில் நின்று பூத்தோரணத்தை கட்டுகிறான். சிறு வயதில் பாரதியை பார்த்ததுதான். ஆனால் அவள் இப்போதும் அப்படியே தான் இருக்கிறாள். அவள் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அழகு இன்னும் ஏறி இருக்கிறது, அவ்வளவுதான். இவளை இந்த அளவு உயிரா நேசிக்கிறாரு, அப்புறம் எதுக்காக என்கிட்ட போய் சொல்லணும்? என் மனசுல அன்னைக்கும் இன்னைக்கும் நீ மட்டும்தான் இருக்கேன்னு ஏன் சொன்னாரு? எனக்கு லீவ் இல்ல, ஆபரேஷன் அது இதுன்னு என்கிட்டயும் அவங்க அப்பா அம்மா கிட்டயும் தங்கச்சிங்க கிட்டயும் போய் சொல்லிட்டு எதுக்காக இந்தியா வரணும்? பாரதி அவருக்கு அந்த அளவு முக்கியம்னா எதுக்காக என் வாழ்க்கையையும் சேர்த்து நாசம் பண்ணணும்? எங்க அப்பா தான் என் கழுத்துல தாலி கட்ட சொன்னாரு. எங்க அப்பா மானத்தை காப்பாத்த என் கழுத்துல தாலியும் கட்டிட்டாரு. அத அதோட விட வேண்டியது தானே. எதுக்காக என் மனசுல நம்பிக்கையை விதைச்சாரு? இப்ப எதுக்காக எனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்யறாரு? ஓடி சென்று அவன் சட்டையை கொத்தாக பிடித்து ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்க வேண்டும் போல் அவளுக்கு தோன்றியது. ஆனால் அடுத்த நொடி, எதுக்கு, அதுக்கு அவசியமே இல்ல. அவருக்கு பாரதியை தான் பிடிச்சிருக்குன்னா அவ கூடவே இருந்துட்டு போட்டும். பாரதியும் வேணும் நானும் வேணும்னு சொன்னா அது நடக்காது. என் வாழ்க்கையில இவர் தேவையில்லை என்று நினைத்தவள் அப்படியே திரும்பி விட்டாள். காரை எடுத்துக்கொண்டு புறப்படும் போது அவளது விழிகள் நிறைந்து வழிந்தது. கோபத்தின் உச்சத்தில் அவளது கார் மின்னல் வேகத்தில் பாய்ந்தது. 2 மணி நேரத்தில் அவள் திரும்பி கோயிலை எட்டிவிட்டாள். காரை ஓரமாக நிறுத்திவிட்டு வெளியே இறங்கியவள் முகத்தை மறைத்தபடியே அந்த துணிக்கடைக்கு சென்றாள். செல்லை எடுத்து கனியை அவள் அழைக்க கனியும் அந்த துணிக்கடைக்கு வந்துவிட இருவரும் தங்கள் உடையை மாற்றிக்கொண்டனர். துணிக்கடையிலிருந்து வெளியே வந்தவர்கள் அவரவர் காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கும் புறப்பட்டு விட்டனர். வீடு வந்து சேர்ந்தவள் படுக்கையில் வீழ்ந்து அழுதாள். அன்று முழுவதும் அவள் ஒன்றும் உண்ணவில்லை. சிவரஞ்சினி வந்து அவளை அழைக்க, இல்ல, நான் ஒரு கடுமையான விரதத்துல இருக்கேன், இன்னைக்கு நான் எதுவும் சாப்பிட மாட்டேன், நாளைக்கு காலையில சாப்பிடுறேன் என்று கூறி அவளை அனுப்பிவிட்டாள். மறுநாள் காலை மகிழ்ச்சியோடு சிவரஞ்சினி அத்தை மாமாவோடு காலை உணவை முடித்தவள், அத்தை நான் இன்னைக்கு வீட்டுக்கு போறேன், ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க, நானும் அடிக்கடி வரேன் என்று கூறினாள். என்னம்மா வீட்டுக்கு போறியா? சிவரஞ்சினியுடைய கல்யாணம் நெருங்கி வருது, கல்யாணத்துக்கு 2 வாரம் முன்னாடியே இங்க வந்துடுறேன் அத்தை, உன்னை எந்த விஷயத்திலையும் கட்டாயப்படுத்தக் கூடாதுன்னு சித்தார்த் சொல்லியிருக்கான்.
உன் விருப்பம் என்னவோ அதையே செய், ஆனா எங்களை மறந்துடாத. நீ வீட்டுக்கு போகணும்னா போயிட்டு வா. சரி அத்த. சிரித்த முகத்தோடு விடை பெறும் போது அவள் மனம் அழுதது. சிவரஞ்சினியின் திருமணம் வரை எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது. அவள் திருமணம் நல்லபடியாக முடிய வேண்டும். அவள் மகிழ்ச்சியோடு புகுந்த வீட்டிற்கு செல்ல வேண்டும். அதன் பிறகு சித்தார்த் பாரதி காதலை பற்றி அவளது அப்பா அம்மா, அவனது அப்பா அம்மா நால்வரையும் ஒன்று கூட்டி கூறிய பின் விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பி தங்கள் உறவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற முடிவோடுதான் தன் வீட்டை நோக்கி பயணித்தாள். திடீரென்று வீட்டிற்குள் வந்த அக்னியை கண்டு அப்பா அம்மா இருவருக்கும் வியப்பு. அதுவும் அவளது பெட்டி பேக் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அல்லவா வந்திருக்கிறாள். ஏதோ பிரச்சனை என்று முதல் பார்வையிலேயே அவர்களுக்கு புரிந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அக்னி, என்னம்மா என்னாச்சு? அம்மா கேட்க, ஏம்மா நம்ம வீட்டுக்கு நான் வரக்கூடாதா? அதுக்கில்லடி, பெட்டி பேக் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டியே. ஆமாம்மா, இனி நான் அத்தை வீட்டுல தங்க போறதில்ல. ரஞ்சினி கல்யாணத்துக்கு மட்டும் ஒரு வாரம் இல்ல 2 வாரம் அங்க போய் தங்குவேன், அவ்வளவுதான். ஏன் என்னாச்சு? அப்பா கேட்டார். அதை பத்தி ரஞ்சினி கல்யாணத்துக்கு அப்புறமா பேசலாம்ப்பா, இப்ப என்கிட்ட எதையும் கேட்க வேண்டாம். வேதனையோடு கூறியவள் தன் அறைக்கு வந்து விட்டாள். இன்றும் சித்தார்த் அக்னியை அழைக்கவில்லை. ஆனால் இடையிடையே நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், ஃப்ரீ ஆகும்போது உனக்கு கூப்பிடுறேன் என்று வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி மட்டும் அனுப்பினான். அவன் இந்தியா வந்து செல்வதை அவள் அறியக்கூடாது என்பதற்காக தான் இந்த பிஸி நாடகம் என்பது அவளுக்கு புரியாமல் இல்லை. அவனது அந்த குறுஞ்செய்திக்கு பதில் அனுப்பக்கூட அவள் விரும்பவில்லை. போன மாதம் கூட ஜெர்மனி திரும்பி செல்லும் அன்று ஏதோ அவசர வேலை என்று கூறி அவன் வெளியே சென்றது பாரதியை பார்க்கத்தானோ என்ற சந்தேகம் இப்போது அவள் மனதில் மேலோங்கியது. பாரதியை விரும்பும் சித்தார்த்தினி தன் வாழ்க்கையில் தேவையில்லை என்று அவள் நினைக்கும் போதும் ஏனோ அவனை நினைத்து அவள் மனம் கலங்குகிறது. அந்த வேதனையின் உச்சத்தில் அவள் தன் அறையிலேயே முடங்கிவிட்டாள். அதை கண்டு அவளது அப்பா அம்மாவுக்கு ஒரே கவலையாகிவிட்டது. சித்தார்த்தை அழைத்தால் அவன் அழைப்பை ஏற்கவும் இல்லை. மறுநாள் ஆகிவிட்டது. சித்தார்த் ஜெர்மனியை எட்டியிருந்தான். தன்னை அழைத்த ஒவ்வொருவரையாக அழைத்து திரும்பி பார்க்க கூட நேரம் இல்ல, அவ்வளவு பிஸி என்று கூறி சமாளித்து அவர்கள் எதற்காக அழைத்தார்கள் என்று கேட்டறிந்தான். அக்னியின் அப்பாவை அழைக்கும் போதுதான் அவள் ஏதோ கவலையோடும் கோபத்தோடும் இருப்பதாக கூறினார். அது ஒண்ணு இல்ல மாமா, நான் 2 நாள் கூப்பிடல, அந்த கோபம்தான், நான் பாத்துக்கிறேன் என்றவன் அவளை அழைத்தான். படுக்கையில் கிடந்து செல்போன் ஒலிக்கிறது. விட்டத்தை பார்த்து படுத்து கிடந்தவள் தலையை மட்டும் திருப்பி அழைப்பது யார் என்று பார்த்தாள். சித்தார்த் என்று டிஸ்பிளே காட்ட தலையை விடக்கென்று திருப்பிக் கொண்டாள்.
அது ஒரு 10 முறைக்கு மேல் அழைத்த பிறகு ஓய்ந்து போனது. அதன் பிறகு இடையிடையே அவனது அழைப்பும் மெசேஜும் வருகிறது. அவள் எதையும் கண்டு கொள்ளவில்லை. இறுதியில் அவளது அப்பா எண்ணிற்கு அழைத்து அவளிடம் செல்லை கொடுக்குமாறு கூறினான். அப்பா முகத்தில் வேதனையும் கவலையும் கலவரமும் படிந்து கிடப்பதைக் கண்டு மனமில்லா மனமோடு செல்போனை வாங்கினாள் அக்னி. பேசிட்டு செல்ல கொண்டு வந்து குடுமா என்று கூறிவிட்டு அப்பா வெளியே சென்று விட்டார். அப்பா சென்ற பிறகுதான் செல்போனை செவியில் வைத்தாள். சொல்லுங்க, குரலை கடுமையாக்கி அவள் கூற, என்னாச்சு அக்னி? நான் தான் சொன்னேனே 2 நாள் நான் ரொம்ப பிஸி, அதுக்கு போய் இப்படி கோவிச்சுக்கிட்டா எப்படி? நீங்க எப்ப வரீங்க? அடுத்த மாசம் வர முயற்சி செய்யறேன், ஆனா வர முடியுமான்னு தெரியல. வேண்டாம் வேண்டாம், எனக்காக எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு நீங்க இந்தியா வரணும்ன்ற அவசியம் இல்ல. உங்க பிளான் படியே எல்லாம் நடக்கட்டும். ரஞ்சினி கல்யாணத்துக்கு தானே வர முடியும்னு சொன்னீங்க, அப்ப வந்தா போதும். உங்ககிட்ட நிறைய பேசணும். பேசணுமா? இப்பவே பேசலாமே. வேண்டாம், ரஞ்சினி கல்யாணம் முடியட்டும், அது எனக்கு ரொம்ப முக்கியம். அவ சந்தோஷமா அவ புகுந்த வீட்டுக்கு போகணும். அதுல எந்த சோகத்தையும் கலக்க நான் விரும்பல. என்ன நீ இப்படி பேசுற? ஆமா, இப்படிதான் பேசுறேன். நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்க கிட்ட வேற எப்படி பேச முடியும்? நம்பிக்கை துரோகமா? ஆமா, நம்பிக்கை துரோகமே தான். நான் என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணேன் அக்னி? உங்ககிட்ட பேச எனக்கு நேரம் இல்ல, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். பிஸியா இருக்கியா? ஆமா, நீங்க மட்டும்தான் பிஸியா இருப்பீங்களா? ஏன் நாங்கெல்லாம் பிஸியா இருக்க மாட்டோமா? இனிமே எனக்கு கூப்பிட வேண்டாம், எடுத்து பேசக்கூட எனக்கு நேரம் இல்ல. பேச நேரம் இருந்தாலும் பேச மாட்டேன் என்று கூறிய அழைப்பை துண்டித்தாள். சித்தார்த்துக்கு கன்னத்தில் அறை விழுந்தாற் போல் இருந்தது. என்ன ஆச்சு இவளுக்கு? அவனுக்கு எதுவும் புரியவில்லை. அவள் தன் பீரோவின் ரகசிய அறையை திறந்து பார்த்து விட்டாள் என்றோ, நெய்யாற்றின் கரைக்கு வந்து தன்னையும் பாரதியையும் ஒன்றாக பார்த்துதான் சென்றிருக்கிறாள் என்றோ அவன் எப்படி அறிவான்? அதை அவன் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. பீரோவின் ரகசிய அறை சாவி அவன் கையில் பத்திரமாக அல்லவா இருக்கிறது. அப்படி இருக்க அவனுக்கு அந்த சந்தேகம் எப்படி வரும்? அவள் அழைக்க வேண்டாம் என்று கூறினாலும் அவன் எப்படி அழைக்காமல் இருப்பான்? தினமும் அழைக்கிறான். ஆனால் அவள் அழைப்பை ஏற்கவே இல்லை. நாட்கள் இப்படியே உருண்டோடி கொண்டிருந்தது. பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.